பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மஹிந்த உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட நடவடிக்கை. சுற்றுலா பயணிகள் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். anura அரசின் பட்ஜெட், மருத்துவ துறையிலிருந்து கிளம்பும் போர்க்கொடி. நடுவீதியில் தீப்பற்றி எரிந்த கார், தமிழர் பகுதியில் சம்பவம். மலையக மக்களுக்காய் கைகோர்ப்போம், anura தரப்பு அழைப்பு. சங்கு சின்னத்தில் களமிறங்கும் தமிழ் கட்சிகள், வெளியான அறிவிப்பு. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் ஆறாவது நாள் இன்று. ஜெர்மனி தேர்தலில் எதிர்க்கட்சிக்கு வெற்றி. நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் இன்று வெப்பமான வானிலை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, சப்ரகமுக மாகாணங்கள் மற்றும் காலை, மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்ப குறியீடு மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலையின் கீழ் நீண்ட நேரம் வெளிப்பகுதியில் தொடர்ந்து வேலைப்பாடுகளில் ஈடுபடுவதால் வெப்ப பிடிப்புகள் ஏற்படக்கூடும். எனவே பொதுமக்கள் நீரேற்றத்துடன் இருக்கவும் முடிந்தவரை அடிக்கடி வெளிப்புற செயற்பாடுகளை கட்டுப்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறுபரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையிலேயே குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அண்மைய நாட்களில் நாட்டில் இடம்பெற்ற குற்ற சம்பவங்கள் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் 4,28,197 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி மாதத்தில் மாத்திரம் 2,52,761 சுற்றுலா பயணிகளும், பிப்ரவரி மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 1,75,436 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவில் இருந்து 25,293 பேரும், ரஷ்யாவிலிருந்து 22,280 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 18,785 பேரும், ஜெர்மனியிலிருந்து 12,393 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் பிப்ரவரி மாதத்தில் இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முந்தைய எந்த அரசாங்கத்தையும் போலல்லாமல் தற்போதைய அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் மூலம் மருத்துவர்களை மிகவும் கடினமான நிலையில் வைத்துள்ளதாகவும், மருத்துவர்களின் ஆதரவையும் பெற்ற அரசாங்கம் மருத்துவர்களை கடினமான நிலையில் வைத்துள்ளதாகவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் துணை பணிப்பாளருமான வைத்தியர் ருக்சான் பெலனா தெரிவித்தார். மருத்துவர்களின் தரத்தை கூட குறைத்து பட்ஜெட்டை தயாரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறும் வைத்தியர், எந்தவொரு பட்ஜெட்டும் அரசு ஊழியர்களை இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் வைத்ததில்லை என்றும் தெரிவித்தார். ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் நியமனத்தை 80% அதிகமான மருத்துவர்கள் ஆதரித்ததாகவும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சுமார் 15 மருத்துவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறினார். இந்த சட்டத்தின் மூலம் மருத்துவர்களின் மொத்த சம்பளமும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும், மருத்துவர்களின் கூடுதல் சேவை கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தில் 80வது பங்காகவும், விடுமுறை கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தில் 20வது பங்காகவும் இருந்ததாகவும், பட்ஜெட்டில் இந்த கொடுப்பனவுகள் முறையே ஒன்றில் 120வது பங்காகவும் ஒன்றில் 30வது பங்காகவும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எந்த வகையிலும் எடுக்கும் எந்தவொரு நடவடிக்கைகளுக்கும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளருமான வைத்தியர் ருக்சான் பெல்லனா மேலும் தெரிவித்தார். வவுனியாவில் மோட்டார் சைக்கிளுடன் கார் மோதி விபத்துக்குள்ளானதில் கார் முற்றாக தீப்பற்றி எரிந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை வவுனியா பூந்தோட்டம் வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா நகர் பகுதியிலிருந்து பூந்தோட்டம் நோக்கி சென்ற காரும் பூந்தோட்டம் பகுதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களினால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு காரில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். வவுனியா நகரசபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் முழுமையாக எரிந்துள்ளது. மேலும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 200 வருட மலையகத்தின் வரலாற்றை கொண்ட தமிழ் மக்களாகிய நாம் ஏனைய சமூகங்களுடன் ஒப்பிடுகின்ற போது பல வருடங்களாக பின்னோக்கி இருக்கின்றோம் என பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். மலையகத்தில் உள்ள அனைத்து அரசியல் பிரதிநிதிகளுக்கும் நாம் அழைப்பு விடுக்கின்றோம் எனவும் அவர் கூறியுள்ளார். சிற்ப மற்றும் ஓவிய கலைஞர்களின் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்த கலைஞர்களின் நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், நாம் எமது பிரச்சனைகளை எவ்வாறு சீர் செய்வது? கடந்த கால ஆட்சியாளர்களை குறை கூறிக்கொண்டிருக்க முடியாது. மலையகத்தில் உள்ள அனைத்து அரசியல் பிரதிநிதிகளுக்கும் நாம் அழைப்பு விடுக்கின்றோம். எமது சமூகத்தின் வளர்ச்சிக்கு அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். தேசிய மக்கள் சக்தி மக்களின் அரசு. இது உழைக்கும் மக்களின் அரசு. ஆகவே உழைக்கும் மக்களின் குறைகளை கண்டறிந்துள்ள தேசிய மக்கள் சக்தி வெகு விரைவில் மக்களின் பிரச்சினைகளை கட்டம் கட்டமாக தீர்க்கும் என்றார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 9 தமிழ் கட்சிகள் இணைந்து போட்டியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்க சின்னத்தில் போட்டியிட உள்ளது. குறித்த கூட்டணியில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசு கட்சி, சமத்துவ கட்சி ஆகிய 9 கட்சிகளும் இணைந்து கொண்டுள்ளன. இன்றைய கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி ரவீந்திரா மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் சார்பில் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ், ஜனநாயக தமிழரசு கட்சி சார்பில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் நாவலன், தமிழ் தேசிய பசுமை இயக்கம் மற்றும் சமத்துவ கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டிருந்தனர். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் ஆறாவது நாளாக இன்று நடைபெறுகிறது. அதன்படி இன்று காலை 9:30 முதல் மாலை 6:30 வரை இன்றைய நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறவுள்ளது. காலை 9:30 முதல் 10 மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை 10 முதல் மாலை 6 மணி வரை 2025 ஒதுக்கீட்டு சட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மாலை 6 மணி முதல் 6:30 மணி வரைக்கும் ஒத்திவைப்பு வேளையின் போதான ஆட்சிகளின் பிரேரணைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த 18ஆம் தேதி முதல் நாளை வரை இது தொடர்பான விவாதம் நடைபெற உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளை மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து குழுநிலை விவாதம் 27ஆம் தேதி ஆரம்பமாகி மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் கடந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி எதிர்க்கட்சித் தலைவரான பிரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஒரு அரசாங்கத்தை அமைக்க தயாராகும் போது ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிலிருந்து உண்மையான சுதந்திரத்தை வழங்க உதவுவதாகவும் பிரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் பொது தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் நலிவடைந்துள்ள நிலையில் அதன் சமூகம் இடம்பெயர்வு காரணமாக பிளவுபட்டு அதன் பாதுகாப்பு மோதலில் ஈடுபடும் அமெரிக்காவுக்கும் உறுதியான ரஷ்யா மற்றும் சீனாவிற்கும் இடையில் சிக்கியுள்ள நிலையில் மெர்ஸ் முன்னர் பதவியில் அனுபவம் இல்லாத நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ளார். நேற்று நடைபெற்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 60 மில்லியன் வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்தனர். ஜெர்மனியில் ஒலாப் ஸ்கால்ஸ் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி ஆட்சியிலிருந்து கடந்த ஆண்டு நவம்பரில் கூட்டணி கட்சியை சேர்ந்தவரான நிதி அமைச்சரை சான்சலர் ஓலாப் ஸ்கால்ஸ் திடீர் பதவி நீக்கம் செய்திருந்தார். இதையடுத்து நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அரசு தோல்வியுற்றதை தொடர்ந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.